தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஆந்திராவின் கர்னூல் மாவட்டம் அதோனியில் நடந்த மக்கள் குறை தீர்வு கூட்டத்தில் முப்பத்தைந்து வயதான வீரேஷ் என்பவர் தமது பெற்றோரை கண்டுபிடித்து தருமாறு மனு கொடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் வீரேஷுக்கு நான்கு வயது இருந்தபோது வீட்டருகே நின்று கொண்டிருந்த ரயிலில் ஏறி விளையாடியுள்ளார். திடீரென ரயில் கிளம்பி சென்னைக்கு சென்றுவிட்டது. சென்னையில் ரயில்வே போலீசார் வீரேஷை மீட்டனர். பெற்றோரை கண்டுபிடிக்க முடியாததால் உண்டு உறைவிட பள்ளியில் சேர்த்துள்ளனர். அதன்பின் மும்பையில் உள்ள அனாதை இல்லத்தில் வளர்ந்த அவர் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்து அங்கேயே வேலை செய்து வருகிறார். ஹிந்தி, மராத்தி மட்டும் பேசும் அவர் முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பு பிரிந்த பெற்றோரை தேடி சொந்த ஊருக்கு வந்திருக்கிறார். அதிகாரிகளும் பல இடங்களில் விசாரித்து வந்தனர். வீரேஷ் பற்றிய செய்தி போட்டோவுடன் நாளிதழில் வந்ததை பார்த்து அவரது தாய்மாமன் ஜெகதீஷ் அடையாளம் கண்டு வீரேஷை சந்தித்து மகிழ்ச்சி அடைந்தார். பெற்றோரை பார்க்க ஆவலுடன் இருந்த வீரேஷுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வீரேஷ் காணாமல் போன பின் பல இடங்களில் அவரை தேடிய தந்தை ஜனார்த்தனன் மூன்று ஆண்டுகளில் இறந்துவிட்டார். இரண்டாயிரத்தொன்றில் அவரது தாய், இரண்டாயிரத்து பதினொன்றில் அவரது பாட்டியும் இறந்துவிட்டனர். வீரேஷ் மனம் உடைந்து போனார். எனினும் தாய்மாமன் குடும்பத்தின் உறவு கிடைத்ததால் ஆறுதல் அடைந்துள்ளார். காணாமல் போன தங்கையின் மகன் தங்களுக்கு மீண்டும் கிடைத்தது கடவுளின் ஆசீர்வாதம் என தாய்மாமன் ஜெகதீஷ் நெகிழ்ச்சியுடன் கூறினார்.